Muthamizh அணிக்காக jersey number 1.
1 point Muthamizh. Bangalore அணிக்கு தேர்ட் ரைட். ஆடியன்ஸ் அமைதியா இருங்க, பிளேயர்ஸ் தெரியும். 1 point Bangalore third raid. Muthamizh அணிக்கு தேர்ட் ரைட். எடுத்தா right raid.
ஆடு அதான் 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 அதான்
Raider out. 1 point Bengaluru. Bengaluru 2,
பாரு,
Muthamizh 1.
சும்மா அதை கிக் பண்ணனா அவங்க அம்மா செம கார்னருக்கு சும்மா காலத்துக்கு தான் அவுட் ஆகும். லென்த்துக்குறான் ஆள் மோனசெல்லாம் பக்கா பண்ணலாம். சும்மா காலை தூக்கணும் தான் போதும். லென்த்தாக இருக்கிறவனுக்கு பாடி விளையாட்டு இல்லை, கொல்ல விளையாட்டு இருக்குது. ம் சும்மா
தேர்ட் ரைட் பெங்களூரு அணிக்கு third raid. Raider out. 1 point Muthamizh. Muthamizh அணிக்கு third raid.
ஏய்
Raider out. 1 point Muthamizh. Raider oh umpire each one. நடுவே தீர்ப்பு இறுதியானதுப்பா. கிரவுண்ட் விட்டு வெளியே வாங்க.
போங்கடா டேய். அங்கேருந்து சும்மா கிக் பண்ணா அவன் டீம்
4-4 இரு அணி சம வெற்றி புள்ளி.
ஒரு ராயடு போகிறாங்க போல, தொட்டு சும்மா தொல்லலாம். அவன்
1 point Bengaluru.
ஒரு ஸ்டார் ஆகணும், அவன் நல்லா டீமில் ஃபார்ம் ஆகணும். ஏ ஏற ஏற ஏற
தலை கொஞ்சம் பின்னாடி வரியா? கொஞ்சம் வீடியோ எடுக்க.
ஆ இரு தல, ஏற மேலே யாரோ சும்மா காரி.
மகார் தலை.
உன் வாரத்துக்கு சும்மா தொட்டு வரலாம். அப்படியே எட்டி சும்மா புடுங்க மாதிரி மாடுறான். கைக்கே அப்படியே அட்டாசா போடலாம்.
ஏய் ஆட்டம் ஆடுற மாதிரி சும்மாலாம்.
ஏ அவன் கேரளாத்துக்கெல்லாம் இவங்கெல்லாம் ஆளு கம்முன்றா. கொல்லமங்கெல்லாம் என்ன மாதிரி கொல்லமங்கெல்லாம் என்ன மாதிரி ஆட்டக்காரலாங்கிறாங்க தெரியுமா?
எவ்வளோ ஏறுறான், எவ்வளோ ஏறுறான். மற்ற ஏறி அவங்க ஏறுறாங்களா, நம்ம ஏறுறோம்.
நீ என்ன சொல்லுறாங்க? அவனுக்கு அவன் போனஸ் போக முடியாது உனக்கு லஞ்சுக்கு.
அதெல்லாம் சொல்ல விடு.
தம்பி ஸ்கோர் பா
ஏ ஏற ஏற ஒண்ணு ஒரே. ஏய் ஏடா ஏடா அவ்வளோ அசில் போற?
அவுட்டு.
டேய் ஆளா டேய்
1 point Muthamizh. Half time.
என்னடா அவ்வளோ அசில் போற? ஏறனா போனஸே போடல அசில் போறாங்க. யாரா பெங்களூர் பசங்க தோக்குட்டா சீர் போச்சு பூச்சி போயிடும்டா அவனு.
Bonus plus 2 Bangalore அணிக்கு.
பையங்கிறது சும்மா சொல்லலாமா எட்டிய? ஏய் உங்க லஞ்ச் எப்படி சொல்லலாம்? சும்மா அசால்ட்டா சொல்லலாம். ஏய் ஆ
1 point Bengaluru.
வரான்பா பையன் வயசு லந்துக்குறா சும்மா அசால்ட்டா சொல்லலாம். அது கேட மாதிரி ஆடுது மேல். டேய் ஏய் ஏய் இல்ல இல்ல ஓ என்ன ஏய் வயசுக்கு கிளி மாதிரி ஆடுறான்.
இல்ல இல்ல இல்ல.
டேய் சென்டரு டெக்னிக்கா ஆடுறா. உன் வயசுக்கு உனக்கு. டேய் நாளைக்கு செத்து போடுங்க.
ஏ கோணா
நீங்கெல்லாம் ஆரம்ப ஆட்டம்லாம் வேற. இப்போ ஆடுற ஆட்டம்
சென்டர் சாட்ரா.
என்னடா நான் சொல்றேன் நானு இல்லைன்னா கேம் என்ன ஆகும் தெரியுமா?
ஹலோ
சொல்றா. ஏய்
கேம் ஆடுங்கடா அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
டேய்
கேம் ஆடுங்கப்பா.
ஏய்
என்ன
சக்கர சென்டரா
கண்
சக்கர்
அடிக்கல.
ஆடுறா ராஜு.
சொல்றா நீ டேய்.
கை கை முன்ன கை கால்.
சரி சரி, வாண்டா வாண்டா. ஆமாடா.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
ஏய் நான் வரேன்.
எல்லாம் வெளியூர் அந்த பசங்களுக்கு
வரதானா வாடா, என்ன கேட்டுனுக்குற?
நம்ம தோட்ட கூட போயிடலாம் வீட்டுக்கு.
வண்டியெல்லாம் இப்போ சுத்தமாக பெட்ரோல் இல்லை. உண்மையாக இல்லைடா. டேய், அதோ அங்கே போகிற மாதிரி தான் போகணும்.
ஏய்
இப்போ ட்ரூக் ட்ரூக்குன்னு வருது, பெட்ரோலே இல்லை இப்போ சுத்தமாக.
உச்சால் உங்க கில்லி மேல அந்த மாதிரி.
நான் ஆ நீ காமெடி பண்ணுக்காத.
டேய் வாணா. சேஸ் கேம் சேஸ் கேம்
ஏய் ஒண்ணு இல்லை விட்றா.
டைம் வந்துடா.
அடுத்த ரவுண்டு விளாட்றாங்கடா, யார் வர்றது?
சரி கேம் ஆடுறா ராஜு.
பா
ஏய் ஏய்
ஏ ஃபர்ஸ்ட் ஆடுறா.
எங்கே வர்றது?
ஆஃப் டைம் ஆடுனா ஃபர்ஸ்ட் எய்டு தான்.
ஆடுறா ஆடுறா.
ஆ
தேர்ட் எப்படியோ வந்துடும்.
ஓடி ஆடு
ஆஃப் டைம் ஆடினா ஃபர்ஸ்ட் எய்டு தான். தேர்ட்
ஓடி ஆடு. கை முன்ன போனோம், ரொட்டேஷன் பின்னாடி வேணும்.
கையை தொட்டு ஆடுறா.
சைக்கிளுக்கு போய் மெஷின் ஓடுறேன்னு,
ஒன்று போல போல.
சைக்கிளுக்கு போய் மெஷின் போயிடணும்.
தேர்ட் பெங்களூர் போறாங்க.
ஏய் சண்டை என்ன பண்ணுகிற? ஆடுறா.
ஏய் சைக்கிள் நீ இது போடா தம்பி, சைக்கிள் நீ தான் இது போடும் பெங்களூருக்கு.
சூப்பர் மேட்ச் இது. ஓடி ஆடுமா.
என்ன
டேய்
பெங்களூருக்கு ரெண்டு மூணு சைக்கிள்.
Bluetooth mode. Pair.
நம்ம ஸ்கோர் பா பெங்களூரு 15, முத்தமிழ் 6. Raider out 1 point Bengaluru.
தண்டரா பின்னாடி ரொட்டேஷன் ரொட்டேஷன் கேம் சாட்டு விடுற சாட்டு விடுற. வாடா வாடா வாடா. 3 பாயிண்ட்.
2 வெற்றி புள்ளி பெங்களூரு அணிக்கு.
ஆடுறா ஆடுறா kabaddi.
Last 2 minutes.
ஆடுறா
Raider out 1 point Bengaluru.
ஆடுறா match.
Tamil அணிக்காக super tackle ஹான்.
3 point
சூப்பரா சூப்பரா.
All out 3 + 2 5 point. Super raid bag.
3 point.
அவன் வந்துக்கிறான்.
டேய் ஏய் மேட்ச் ஆடுறா. ஓப்பன் ஓப்பன்டா.
பாத்துறா.
ஏய் ஓப்பன்டா. 2 point.
1 point Bengaluru. Last 1 minute. கடைசி நிமிடம்பா, ஆட்டத்தின் கடைசி நிமிடம்.
ஏய் தொட்டு விடுறா.
ஏ ஆட்டு விடு, ஆட்டு விடுறா டேய்.
இல்ல தொட்டு விடு.
டேய் ஆட்டு விடுறா. ஏய் வாடா. ஆடுறா, ஆட்டு விடுறா.
ஏய் தொட்டு விடுறா இல்லாட்டி.
Raider out 1 point.
ஏய் ஷேப்பு ஷேப் ஷேப்பு ஷேப்புடா. ரொட்டேஷன் ஷேப்பு.
பாட்டு போடா என்னத்து.
போட்டி முடிவடைந்தது. வெற்றி பெற்றது பெங்களூரு அணி. ஜெர்சி நம்பர் 9 கொஞ்சம் ஸ்டேஜ் வருவாப்பா. பெங்களூரு அணியின் ஜெர்சி நம்பர் 9, ஜெர்சி நம்பர் 9 கொஞ்சம் ஸ்டேஜ் வரையும் வந்துட்டு போப்பா. பெங்களூரு அணியின் ஜெர்சி நம்பர் 9 கொஞ்சம் ஸ்டேஜ் வந்துட்டு போப்பா.